அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதா துஇயா அஹதுக்கும், உங்களில் ஒருவர் உங்களை விருந்திற்காக அழைப்பார் என்று சொன்னால் ஃபல் யுஜிப், அவருடைய அழைப்பிற்கு அவர் பதிலளிக்கட்டும். ஃபஇன்கான சாயிமன், அவர் நோன்பாளியாக இருப்பார் என்று சொன்னால் ஃபல் யுஸல்லி, அவருக்காக வேண்டி துஆ செய்யட்டும். ஃபஇன்கான முஃப்திரன், அவர் நோன்பாளியாக இல்லை என்று சொன்னால் ஃபல் யத்ஆம், அவருடைய அழைப்பை ஏற்று சென்று அவரோடு விருந்துண்ணட்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய விருந்து அழைப்பை ஏற்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் வலியுறுத்தி சொல்றாங்க. ஃபல் யுஜிப், அவர் பதிலளிக்கட்டும். அப்ப ஒரு முஸ்லிம் விருந்துக்கு அழைப்பார் என்று சொன்னால் அவருடைய விருந்தழைப்பை ஒரு முஸ்லிம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமில்லாமல் ஒரு முஸ்லிம் அழைப்பார் என்று சொன்னால் அவருடைய அழைப்புக்கு பதிலளிப்பது எந்த அளவிற்கு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொல்லியிருக்கிறார். ஹக்குல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹம்சுன், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. ஒன்று ரத்து சலாம், அவர் சலாம் சொன்னால் அதற்கு பதிலளிப்பது. இரண்டாவது தஷ்மீத்துல் ஆதிஷ், அவர் தும்பினால் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அதற்கு பகரமாக நாம் பக்கத்தில் இருப்போம் என்று சொன்னால் நாம் யர்ஹமுக்கல்லாஹ் என்பதாக அவருக்கு நான் தும்பியவருக்கு நாம் பதில் தருவது. மூன்றாவதாக இஜாபத்து தாவத், அவர் அழைத்தால் அவருடைய அழைப்பிற்கு பதிலளிப்பது. நான்காவதாக இத்திபால் ஜனாயிஸ், அவர் இறந்துவிட்டால் அவருடைய ஜனாசாவுடன் பின்தொடர்ந்து செல்வது.
ஐந்தாவது இயாதத்துல் மரீத், அவர் நோய்வாய்ப்பட்டு விட்டால் நோய் விசாரிப்பது, நலம் விசாரிப்பது, நோயாளியை நலன் விசாரிப்பது ஆகிய இந்த ஐந்து விஷயங்களும் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிடுகிறார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய ஐந்து கடமை, ஐந்து உரிமைகளில் ஒன்றாக இஜாபத்து தாவத், விருந்திற்கு அழைத்தால் அல்லது ஏதேனும் ஒரு நிலையில் ஒரு முஸ்லீம் அழைத்தால் அவருடைய அழைப்பிற்கு பதிலளிப்பதை நபி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான ஒன்றாக நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் இரண்டாவதாக சொல்கிறார்கள், ஃபைன்கான சாயிமன், அவர் நோன்பாளியாக இருப்பார் என்று சொன்னால் ஃபல் யுஸல்லி, நோன்பாளியாக இருந்தால் அவருடைய விரும்பை, அவருடைய அந்த விருந்து விருந்து அழைப்பை ஏற்று அவர் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வீட்டுக்கு செல்ல வேண்டும். நோன்பாளியாக இருக்கிறனால விருந்து போகாமல் இருந்துடக்கூடாது. மாறாக அவருடைய அழைப்பை ஏற்று வீட்டிற்கு செல்ல வேண்டும். சென்று அங்கு சாப்பிடாமல் தான் நோன்பாளி என்பதை தெரிவித்துக் கொண்டு அவருக்காக வேண்டி ஹைர் பரக்கத்திற்காக அவருக்காக வேண்டி நம்ம என்ன செய்ய வேண்டும்? துவா செய்து விட்டு வர வேண்டும் என்பது தெரிய வருகிறது. இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபல் யுஸல்லி என்பதாக சொல்றார். யுஸல்லி என்று சொன்னால் தொழட்டும் என்பதாக வெளிரங்கமான அர்த்தம் நமக்கு தெரிய வருகிறது. ஆனால் அசலிலே திர்மிதி போன்ற ரிவாயத்துகளில் வந்திருக்கக்கூடிய அறிவிப்பில் ஃபல் யுஸல்லி கபர ஐ அத்வா என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யுஸல்லி என்று சொன்னால் அதனுடைய அதனுடைய அசல் அர்த்தம் துஆவாக இருக்கிறது. குர்ஆனிலே எங்கெல்லாம் ஸலாத் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் துஆவாக இருக்கிறது. துஆவைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு வலியுறுத்துகிறான். அந்த துஆ தொழுகை என்ற வடிவமைப்பில் நமக்கு கட்டளையாக கடமையாக ஆக்கப்பட்டதற்கு பிறகு தொழுகை அதனுடைய அர்த்தமாக அதாவது ஷரியத்துடைய அடிப்படையில் சொல்லப்பட்டு விடுகிறது. அகராதி அடிப்படையில் பார்க்கும்போது அது அசல்ல துவாவாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த திர்மிதி போன்ற ரிவாயத்துகளை வைத்து சில முஹத்திசீன்கள் துவா செய்யட்டும், அவருடைய ஹைரு பரக்கத்திற்காக துவா செய்யட்டும் என்பதாக குறிப்பிடுறார். ஏனென்று சொன்னால் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலியமாக தப்ரானியிலே ஒரு ரிவாயத் வருகிறது, ஒரு அறிவிப்பு வருகிறது. அந்த ரிவாயத்திலே வயின்கான் சாயிமன் ஃபல் யதுஉ பில் பரக்கத்தி, அவர் நோன்பாளியாக இருப்பார் என்று சொன்னால் பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்யட்டும் என்பதாக ஹதீஸில் தெளிவாக வந்திருக்கு. எனவே துவா செய்ய வேண்டும் என்பது நோக்கம் என்பதாக முஹதீசின்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்கிறார்கள். வேறு சில முஹதீசின்கள் வெளிரங்கமான அர்த்தமாகிய தொழுகையே அதனுடைய அர்த்தமாக வைத்து என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அவர் நோன்பாளியாக இருப்பார் என்று சொன்னால் அழைத்தவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய வீட்டிற்காக, வியாபாரத்திற்காக, தொழிலுக்காக அவருடைய வீட்டிலே சென்று இரண்டு ரக்கா தொழுது அவருக்காக துவா செய்யட்டும் என்பதாகவும் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் தரான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படி ஏதாவது நடந்திருக்குதா அப்படி நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அழைப்பின் பேரில் நபி அவர்கள் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று இரண்டு ரக்கா தொழுது அவர்களுக்காக வேண்டி துவா செய்து விட்டு வந்திருக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸுடைய அடிப்படையிலே வீட்டிற்கு சென்று தொழு தொழட்டும் என்பதாகவும் இந்த ஹதீஸிற்கு அர்த்தம் வைக்கப்படுகிறது. வேறு சிலர் அந்த இப்னு மசூத் ரலியல்லாஹுடைய ஹதீஸுடைய அடிப்படையிலே துவா செய்யட்டும் என்பதாகவும் அர்த்தம் வைக்கிறார்கள். ஆக நோன்பாளியாக இருந்தால் அவர் தொழட்டும் அல்லது துவா செய்யட்டும். வயின்கான முஃப்திரன், அவர் நோன்பாளியாக இல்லை என்று சொன்னால் அவர் அவரோடு சேர்ந்து சென்று சாப்பிடட்டும் என்பதாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. வேறு சில ஹதீஸுகளிலிருந்து இன்னொன்றையும் நாம் இன்னொரு மசாலாவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நோன்பாளியாக இருக்கிற சமயத்தில் விருந்தாளி வந்து விடுவார்கள் என்று சொன்னால், அல்லது விருந்துக்கு அழைப்பு அழைக்கப்படும் என்று சொன்னால், நாம் ஒரு கட்டத்தில் நஃபிலான நோன்பு நோன்பாக இருக்கும் பட்சத்தில் நாம் என்ன செய்யலாம்? அந்த நோன்பை நாம் விட்டுவிட்டு விருந்த விருந்துக்காக அழைத்தவரை சந்தோஷப்படுத்தும் விதமாக, அவருடைய அழைப்புக்கு பதிலளிக்கும் விதமாக நாம் என்ன செய்யலாம்? சென்று அவருடைய விருந்திலே கலந்து கொள்ளலாம். அதே சமயம் நஃபிலான நோன்பை முறித்ததின் காரணமாக அதை ஒன்று ஒரு நஃபிலான ஒரு அமலை முறித்து விட்டால் அதை திரும்பவும் நிறைவேற்றுவது கடமையாக இருக்கிறது. எனவே அதை இன்னொரு சந்தர்ப்பத்திலே கலா செய்து விட வேண்டும் என்ற ஒரு வழிமுறையும் இஸ்லாமிய மார்க்கத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே இந்த ஹதீஸிலிருந்து நாம் வேறொரு விதமாகவும் நாம் இன்னொரு விஷயத்தை நாம் இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஷரியத்துடைய அடிப்படையில் ஏதாவது காரணங்கள் எதுவும் இல்லாமல் ஒருவர் நோன்பை முறிக்க வேண்டிய தேவையில்லாமல், அதாவது அவர் நோன்பை தொடர்வார் என்று சொன்னால் அவர் விருந்திற்கு சென்று அவருடைய வீட்டிலே சென்று துவா செய்து அல்லது அவருடைய வீட்டிலே தொழுது அவர் அவருக்காக துவா செய்யலாம். எந்த விதமான தடை இல்லை என்று சொன்னால் அவருடைய விருந்தை அவர் ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது விருந்தாளி அவரை நிர்பந்தப்படுத்துவார் என்று சொன்னால், கண்டிப்பாக வர வேண்டும் என்று வலியுறுத்துவார் என்று சொன்னால், அந்த சமயத்தில் தன்னுடைய நோன்பை அவர் முறித்து கொண்டு அவர் வேறொரு சந்த சந்தர்ப்பத்திலே நோன்பை வைத்து கொண்டு அந்த விருந்திற்கு அவர் பதிலளிக்கலாம். மூன்றாவதாக, விருந்தாளி நிர்பந்தப்படுத்தவில்லை என்று சொன்னால் இவர் என்ன செய்யலாம்? அவருடைய விருந்தை ஏற்று சென்று அவருக்காக வேண்டி துவாவும் செய்து அல்லது அவருடைய வீட்டிலே தொழுதும் அவருக்காக என்ன செய்யலாம்? துவா செய்யலாம். இப்படி பல்வேறு விதமான அர்த்தங்கள் இந்த ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆக ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் உரிமைகளில் ஒன்றாக விருந்திற்கு பதிலளி விருந்து அழைப்பிற்கு பதிலளிப்பதை இஸ்லாமிய மார்க்கம் பார்க்கிறது. அந்த அளவிற்கு ஒரு முஸ்லீமுடைய விஷயத்திலே நடந்து கொள்ள வேண்டுமாறு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆகவே மற்ற முஸ்லீமுடைய உரிமையிலே நாம் பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் சரிவர நிறைவேற்றக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.